வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபக அந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிக் பாஸ் மூலமாகவும் குக் வித் கோமாளி மூலமாகவும் தமிழில் ரொம்பவும் பிரபலமான ஒரு நடிகையாகவும் இருந்து வரவங்க தான் ramya pandian அவங்க. ramya pandian அவங்களுக்கு லெவல் தவான்றவங்களோட திருமணம் இன்னைக்கு நடந்திருக்குது. இது ஒரு காதல் திருமணம். தன்னோட நீண்ட நாள் காதலை தன்னோட பெற்றோர்களோட சம்மதத்தோட இந்த திருமணத்தை இருவருமே செஞ்சுருக்காங்க. தவான் அவர்கள் ஒரு யோகா மாஸ்டர். இவங்க இருவருக்கும் யோகா மூலயமா தான் பழக்கம் ஏற்பட்டு காதலாக மாறி திருமணம் நடந்திருக்கு. இவங்களோட திருமணம் ரிஷிகேஷில் நடந்திருக்கு. ramya pandian தவான் ஜோடிக்கு தமிழ் சார்பாக எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களையுமே நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட திருமண வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.